அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 9/8/2024 ஆடி மாதத்தின் 24ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, கருட Panchami, நாகபஞ்சமி. முழுவதுமே பார்த்தீங்கன்னா Panchami திதி இருக்குது. இந்த நாளில் வழிபாடு செய்ய வேண்டிய முறை பற்றி நமது சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். எளிமையான வழிபாடு தான். அந்த வழிபாட்டோடைய லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா தவறாமல் பார்த்து அந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. கண்டிப்பாக வாராகி தேவியின் அருளால் உங்கள் கஷ்டமெல்லாம் நீங்கும். அதே போல் ஆடி வெள்ளியில் உங்களுக்கு கூட்டு பிரார்த்தனை தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுக்கு என்ன பிரார்த்தனை தேவையோ, என்ன விஷயத்துக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தையும், யாருக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரையும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நான் நம்ம குரூப்பில் கண்டிப்பாக அந்த ஆடியோவை பதிவு செய்கிறேன். மற்றவர்கள் உங்களுக்காக கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால் நீங்கும். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த Panchami நாளில் நிலைவாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு, ஒரு சிறிய கண்ணாடி பாத்திரம் அல்ல அப்படின்னா பித்தளை பாத்திரம் எடுத்துக்கோங்க. சில்வர் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. தொன்னை இருந்தால், ஓட்டை இல்லாத தொன்னை இருந்ததுன்னா தொன்னையை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல அதில் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றணும். பன்னீர் ஊற்றி அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளை கலந்து உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்தில் வச்சுருங்க. காலை எழுந்ததுமே செஞ்சுருங்க. அப்படி செய்ய முடியாதவங்க நீங்கள் எப்போ பூஜையில் வழிபாடு செய்ய போகிறீங்களோ அந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு முன்னாடி தவறாமல் நிலைவாசலில் வச்சுருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பன்னீரும் மஞ்சள் தூளும் கலந்த கலவையை எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. வாராகி தேவியின் பரிபூரணமான அருளும் உங்களுக்கு கிடைக்கும். வாராகி தேவியும் குலதெய்வமும் நிச்சயமாக உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. மிக மிக எளிமையான சூட்சமந்தாங்க. இரண்டுமே எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இதில் ஒரு சிலர் வீட்டில் பன்னீர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. தண்ணீர் தான் ரொம்ப விசேஷம். மறுபடியும் சொல்கிறேன், இல்லாத பட்சத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது எச்சில் படாத சுத்தமான தண்ணீராக இருக்கணும். இந்த பரிகாரத்தில் ஏதாவது டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.